இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
நல்லா இருக்கு, சூப்பராக
சூப்பராக இருக்கு, த்ரில்லிங்காக இருக்குது. விஜய் சார் சூப்பராக பண்ணியிருக்காரு.
பார்க்கலாம்,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
த்ரில்லிங்காக ஆக்ஷனாக எடுத்திருக்காங்க. நாய் நல்லா நடிச்சிருக்கு. gv Prakash நல்லா பண்ணியிருக்காங்க.
வாட்ச்மேன்ற பேருக்கு ஏற்ற மாதிரி படமும் நல்லா தான் இருக்குது. gv Prakash எல்லாரும் சொல்கிறாங்க எதுக்கு ஜிவி பிரகாஷோட ஆக்டிங் இதில் வேறு யார் வேணால் போட்டிருக்கலாம் அப்படின்னா, நான் ஜிவி பிரகாஷ்க்கான ரோல் கண்டிப்பாக இந்த படத்தில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும்.
அந்த டாகோட எலிமெண்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சினிமாட்டோகிராஃபி சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருக்கு படம்.
உங்களுக்கு படத்துல என்ன பிடிச்சது?
நாய் நாய்
சூப்பராக இருக்கு.
ஒரு கேங்ஸ்டர் வந்து அந்த வீட்டில் இருக்காங்க. ஸோ அவங்க கிட்டேருந்து எப்படி இவங்க தப்பிக்கிறாங்க, அந்த நாய் அதுக்கெல்லாம் எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படின்றத நாய் ரொம்ப வந்து த்ரில்லிங்காக நடிச்சிருக்கு. நிறைய விஷயங்கள் சூப்பராக பண்ணியிருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு.
பரவாயில்ல,
படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு,
நல்லா இருக்கு.
படம் நல்லாவே இருக்கு. 1.5 hour வந்து சாங்ஸ் இல்லைனாலும் போர் அடிக்காமல் கொண்டு போயிருக்காரு படம்.
ஜிவி பிரகாஷோட மியூசிக் நல்லா இருக்கு. நாய் நல்லா பண்ணியிருக்கேன். அந்த நாய் வச்சு கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காங்க. சில சீன்ஸ்லாம் வந்து நல்லா வந்திருக்கு.
டாக் நல்லா ரோல் சூப்பராக பண்ணிருக்கு, அது பிடிச்சிருந்து நல்லா இருக்கு படம்.
படம் நல்லா இருக்கு, நாய் நல்லா நடிச்சிருக்குது.
செம்மையா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு,
சூப்பராக
நல்லா இருக்கு மேடம்.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.